பீட்ரூட் சென்னா பொரியல். சின்ன வயசுல ஹோட்டல் போய் மீல்ஸ் ஆர்டர் பண்ணாலே அந்த அண்ணா பிளேட் எடுத்துட்டு வரும்போதே அதுல பீட்ரூட் பார்த்தா ஹோட்டல் வந்துட்டும் பீட்ரூட்டா அப்படின்னு நான் சேட் ஆயிருக்கேன். ஆனா சாப்பிட்டுட்டு அந்த காம்போ ரொம்ப பிடிச்சி போய் அம்மா பிளேட்ல இருந்து எக்ஸ்ட்ராவால வாங்கி சாப்பிட்டுருக்கேன். என்னோட version of hotel style beetroot chana poriyal. Over night soak பண்ண சென்னா அரை கப், ஒன்றரை கப் தண்ணி, சிட்டிகை மஞ்சள் பொடி, தாராளமா ஒரு டீஸ்பூன் உப்பு, ரெண்டு பச்சை மிளகாய். நல்ல கொதி வந்தோனே ஒரு மீடியம் சைஸ் பீட்ரூட் ஆட் பண்ணியிருக்கேன். நாலு விசிலுக்கு ப்ரெஷர் குக் பண்ணிக்கோங்க. இந்த ஊர் பீட்ரூட் லேஸ்ல குக் ஆகாதுங்க, அதனால நான் சேர்ந்து குக் பண்ணியிருக்கேன். மூணு சின்ன வெங்காயம், குட்டி பீஸ் புளி, ஒன் தேர்ட் கப் தேங்காய், அரை டீஸ்பூன் சீரகம், ஒன் எயிட் டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர். தண்ணி சேர்க்காம கொரகொரப்பா அரைச்சிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்து கறிவேப்பிலை, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் கடுகு பொரிய விட்டுட்டு நம்ம அரைச்சதை போட்டு தேவைப்பட்டதுன்னா உப்பு போட்டுக்கோங்க. நல்ல வாசனை வந்து ட்ரை ஆகுற வரைக்கும் குக் பண்ணிட்டு வெந்த பீட்ரூட் சென்னா ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒன் மினிட்க்கு வதக்கிட்டு அடுப்பை லோ ஃப்ளேம்ல வச்சு மூடி வச்சு டூ மினிட்ஸ்க்கு குக் பண்ணீங்கன்னா டேஸ்டியான பீட்ரூட் சென்னா கறி ரெடி.